சினிமாவில் நடிக்கிற மாதிரி அந்த வில்லனை பார்த்து பார்த்த மாதிரி UNCLE UNCLE இதெல்லாம் கத்தி விட்டு பார்த்தாரு. போனி ஆகல. மூணு வருஷத்துல ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்குது.
ரெண்டு வருஷம், மூணாவது வருஷம்.
மொத்தமாக பதினஞ்சு மீட்டிங் தான் போட்டிருக்கு. அதில் இப்போ இந்த இருபத்தி நாலு மாசத்துல ரெண்டு வருஷம் இருபத்தி நாலு மாசத்துல ஒரு நாலு மாதத்துக்கு மேலே அவர் காணாமல் இருக்காரு. எங்கே இருக்காருன்னு இப்போ கடைசி கடைசியாக நம்ம எங்கே இருக்காரு எங்கே போகிறாரு ஒன்றுமே தெரியல. அப்படி இருக்கும்போது நானும் எம்ஜிஆர் ஆகி விடுவேன்னு சொன்னால் எப்படி முடியும்? பாஜகவுக்கு எதிரிங்க மாதிரி காட்டி, இது சிபிஐ ரெய்டு பண்ணுற மாதிரி காட்டி எல்லாம் பண்ணி நல்ல விளம்பரம். படம் வந்து எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகும். அதை வச்சுட்டு ஓடு, அந்த படம் ஓடுகிற ஓட்டம் வந்து சந்திர மண்டலத்தில் ஆயிரம் காட்சிகள், செவ்வாய் கிரகத்தில் ஹவுஸ்ஃபுல்லு, இப்படியெல்லாம் போடுவாங்க. ஏழு ஏழு லோகத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்த்தா ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மே ஐம்பதாயிரம் கோடி டாலர் வசூல் பண்ணியிருக்கு, இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வரும். அந்த எலெக்ஷன் டைமில் வெயிட் பண்ணுங்க. இன்னொரு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த படம் ரிலீஸ் ஆகிடும். அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் க க இது பண்ணிக்கலாம். அன்றையிலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளார எலெக்ஷன் டேட் ரிலீஸ் ஆகும். விஜய் வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறது நம்மளால சிரிப்பு தான் வருது. நேற்று வரல நீ என்ன என்ன ஆவா இருந்த, உனக்கு அரசியல் என்ன தெரியுமா? உங்கள் அப்பா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, ஜெயலலிதா ஒரு மிரட்டு மிரட்டினோட ஓடி போயிட்ட, கட்சியை இழுத்து மூடிட்டு போயிட்டேன். இப்போ யாரோ ஒரு மிரட்டு மிரட்டாங்க திருப்பி வந்திருக்கிற.
சார், ஆனால் இன்னைக்குமே விஜய்க்கு ஒரு மக்கள் ஆதரவு இருக்குதானே சார்? அன்னைக்கு எம்ஜிஆருக்கு என்ன மாதிரி ஒரு ஆதரவு இருந்ததோ அந்த
அதான் நீங்கள் எப்படிலாம் ஏற்றி விடுங்க. இவ்வளோ நம்புறீங்களா? அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ கேள்வி அரை மணி நேரமாக விடாம கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல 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 அப்படி இல்லை சார்.
இவ்வளோ ஆதரவு வருதுன்னு அப்புறம் என்ன?
இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இணைஞ்சிருக்காரு. அவர் கூட பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசலாம். சார் வணக்கம் சார். கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தோம்னா விஜய் அவர்கள் தன்னை ஒரு எம்ஜிஆரோட ஒப்பிட்டு தான் பேசிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் மாதிரியே நானும் வருவேன், ஜெயிப்பேன் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்க, எம்ஜிஆர் அவர்கள் பார்த்திருப்பீங்க, அவர் ஆக்டரா இருக்கிறவங்க பார்த்திருப்பீங்க, கட்சி ஆரம்பிச்சோம், பிரச்சாரம் செஞ்சது, சட்டமன்ற எலெக்ஷன் என்னது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. முதல்படியா எம்ஜிஆரோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்தது, அவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருந்தது?
ஆரம்பத்தில் வந்து பெரிய காங்கிரஸ் இருக்காரு, தீவிரமான காங்கிரஸ்காரர். அந்த அன்னைக்கு சுதந்திர போராட்டமெல்லாம் நடந்தபோது எல்லாருமே அவன் கேரளாக்காரர்கள்லாம் இது பண்ணாங்க. அந்த கேரளாவை சேர்ந்தவருங்கிற முறையில் அவர் வந்து கதர் சட்டை அது இதெல்லாம் போட்டுக்கிட்டு நெத்தியில் ப பட்டையெல்லாம் தீட்டிட்டு குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு பரம பக்தராக அவர் சுற்றிக்கிட்டு இருந்தார். வேலைக்காரி படம் ரிலீஸ் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில். நாத்திக கருத்துக்களோட திமுக கொள்கைகளெல்லாம் சொல்லி அந்த படம் பெருசாக வந்தது. Super duper hit. உடனே தன்னுடைய ட்ரெஸ்ஸை பூரா மாற்றினாரு. அண்ணா கிட்ட வந்து சேர்ந்துட்டார். அண்ணா கிட்ட வந்து சேர்ந்தது மாத்திரம் இல்லாமல் தீவிரமான அரசியல்வாதியாக மாறினார். அண்ணா அவனுடைய நாடகங்கள் எல்லாம் நடிக்கிறது, சின்ன சின்ன நாடகங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு அதில் எல்லாம் நடிக்கிறது, க க கழக மாநாடுகளில் கலந்துக்கிறது, தீவிரமாக இது பண்ணுறது, அந்த அளவுக்கு அரசியல் ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். அப்போ தான் அண்ணாவை எழுதின சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு நாடகம் மிக பிரபலமான நாடகம். அந்த நாடகத்துக்கு ஹீரோவாக எம்ஜிஆர் தான் போட்டாங்க. அது எழுபத்தஞ்சு பக்கம் அந்த நாடகத்துக்கு வசனம், அண்ணாவுடைய வசனம் எம்ஜிஆரால் பண்ண முடியல. சாயந்தரம் ஆறு மணி, இப்போ ராத்திரி ஒம்பது மணிக்கு அந்த மாநாட்டில் அந்த நாடகம் அரங்கேறுதுன்னா மத்தியம் ஒரு ஒரு ப பத்தரை பத்தரை பன்னெண்டு மணிக்கு வந்து என்னால் நடிக்க முடியாது, என்னை விட்டுருக்க ஓடி போயிட்டார். அப்போ தான் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து அப்போ வந்து கணேசன் அண்ணா அவனுடைய திராவிட நாடு பத்திரிகையில் அவர் வந்து க இதாக இருக்கார், பைண்டிங் செக்ஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் ஒரு நாடக நடிகருங்கிறது அண்ணாவுக்கு தெரியும் தெரியும். அண்ணா உடனே கணேசா இங்கே வா, இதை நீ பண்ணிடுறியான்னாரு. உடனே பார்த்துட்டு கொடுங்கண்ணான்னு வசனத்தை வாங்கிக்கிட்டாரு. பதினோரு மணிக்கு என்னமோ கொடுக்குறாங்க. மூணு மணிக்கு அண்ணா கிட்ட வந்து நிற்கிறார். என்னானாரு, நம்ம அண்ணா ரெடி ரெடியாக இருக்கேன். சரி சொல்லு பார்க்கலான்னார். அந்த எழுபத்தஞ்சு பக்க வசனங்களில் கட கட கடன்னு உணர்ச்சி பூச பூர்வமாக நடிப்போட அபிநயத்தோட அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு வந்தார். ஒரு இருபது பக்கம் வசனங்கள் பேசி முடித்த உடனே அண்ணா இருந்துக்கிட்டு நேராக மேடைக்கு போயிடலான்ட்டு அப்படியே நேராக மேடைக்கு போயிட்டாங்க. அப்போ அதில் தான் பெரியார் பார்த்துட்டு சிவாஜி ஒரு தம்பி நடிச்சு அந்த தம்பியை கூப்பிடுங்கன்னு சொல்லி உன் பேர் என்னன்னு கேட்டார். கணேசனார். இன்னிலேருந்து நீ சிவாஜி கணேசன் அப்படி தான் அந்த பட்டம் கொடுத்தது. அந்த டைமில் ஓடி போனவர் காணாமல் போயிட்டார். அப்புறம் பராசக்தி படம் வந்தது, புரட்டி போட்டுடுச்சு. உடனே கலைஞர்கிட்ட வந்து உக்காந்துட்டு கலைஞர்கிட்ட பா பா பாகஸ்தரா மாதிரி மேகலா பிக்சர்ஸ் ஒரு கம்பெனி ஆரம்பித்து கலைஞர், எம்ஜிஆர், பிஎஸ் வீரப்பா, நடிகர் பிஎஸ் வீரப்பா மூணு பேரும் சேர்ந்து அந்த கம்பெனி ஆரம்பித்து படங்கள் எடுக்க ஆரம்பித்தாங்க. மொதல் படம் சூப்பர் ஃபெயிலியர் சாம்ங்கிற படம் அடி அடிபட்டுடுச்சு. அப்புறம் வந்து என்ன பண்ணாருன்னா க கல கலைஞருக்கு வந்து மேகலா பிக்சர்ஸை வந்து கலைஞர்கிட்ட கொடுத்துட்டு அவர் எம்ஜிஆர் பிக்சர்ஸ்ன்னு படம் கம்பெனி ஆரம்பிச்சிட்டா. அப்போ இருந்தே வந்து கலைஞரோடு அவர் சேர்ந்து இருந்துக்கிட்டு எல்லா விஷயங்கள்லையும் இதை இது பண்ணிக்கிட்டு த த திமுகவினுடைய எல்லா நடவடிக்கைகளும் அவர் இருந்தார். அரசியல்வாதியாக இருந்தார், அவர் நடிகராகவும் இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய படங்கள் ஓடுவதற்கு அரசியலை பெருசாக பயன்படுத்தினார். நாடோடி மன்னன் படத்துக்கு அவங்க அந்த கம்பெனி எம்ஜிஆர் பிக்சர்ஸுங்கிறது அந்த கம்பெனியினுடைய லோகோ எப்படி போட்டாருன்னா, ஒரு ஆணும் பெண்ணு இப்படி நிற்பாங்க, கொடியை பிடிச்சிட்டு நிற்பாங்க. அந்த கொடியில் வந்து திமுக கொடி இருக்கும். அப்படி போட அதனால திமுக காரரை பூரா அப்படியே நம்ம படம்டான்னு ஒரு இதில் வந்து அன்னைக்கு திராவிட இயக்கம் வேகமாக வளர்ந்துக்கிட்டு வர்ற நேரத்தில் திமுக உறுப்பினர்கள் பூரா அந்த படங்களை ஓட வச்சாங்க. எம்ஜிஆர் படம் இப்போ நானும் அந்த மாதிரி படம் தான். எம்ஜிஆர் படம் அது குப்பையாக இருந்தாலும் கவலை இல்லை, போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு வெறியோர். அப்படி அவர் அரசியலில் இருந்துக்கிட்டே வந்தவர் பொருளாளர் அளவுக்கு உயர்ந்துட்டார். அண்ணா இறப்புக்கு பிறகு அவர் பொருளாளராக வந்துட்டார். கலை கலைஞர் தலைவர், நாவலர் பொதுச் செயலாளர், இவர் பொருளாளர், அந்த அளவுக்கு வளர்ந்துட்டார். அதனால் அரசியல் அவர் இருந்துக்கிட்டே இருந்தார். அரசியலோட சினிமாவிலும் இருந்தார். அரசியலை சினிமாவுக்கு பயன்படுத்தலை. இப்போ சினிமாவை வந்து அரசியலுக்கு பயன்படுத்தலை, அரசியலை சினிமாவுக்கு பயன்படுத்தி ஓட்டிக்கிட்டார். அது அவருடைய படங்கள் வெற்றி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் வந்து அரசியலில் அவர் இருந்தது தான். அதனால தான் விஜய் வந்து அவரோட த அவர் வந்து த எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறது நம்மளால் சிரிப்பு தான் வருது. நேற்று வரல நீ என்ன என்ன ஆவா இருந்த, உனக்கு அரசியல் என்ன தெரியுமா? உங்கள் அப்பா ஒரு கட்சி ஆரம்பித்தார், ஜெயலலிதா ஒரு மிரட்டு மிரட்டினோட ஓடி போயிட்ட, கட்சியை இழுத்து மூடிட்டு போயிட்ட. இப்போ யாரோ ஒரு மிரட்டு மிரட்டாங்க திருப்பி வந்திருக்கிற. வந்ததும் என்ன, நீ ஏதாவது மக்களுடைய பிரச்சனைகளில் இன்னைக்கு வரல ஏதாவது பேசிருக்கியா?
ஒரு போராட்டம் நடத்திருக்கியா? ஒரு ஊர்வலம் நடத்திருப்பியா? முக்கியமான விஷயங்களை பற்றி ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்கியா? இப்போ இன்னைக்கு இன்னைக்கு எடுத்துங்க, பட்ஜெட் வந்துருக்குது. பட்ஜெட்டை பற்றி அவருடைய அபிப்பிராயம் என்னன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது, பேச தெரியாது. எழுதி கொடுத்தா படிச்சுட்டு போயிட்டாரு. அது சினிமாவில் நடிக்கிற மாதிரி அந்த வில்லனை பார்த்து பேசுகிற மாதிரி அங்கே அங்கே இதெல்லாம் கத்தி விட்டு பார்த்தாரு. போனி ஆகல. மூணு வருஷத்தில் ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்குது.
ரெண்டு வருஷம் மூணாவது வருஷம்.
மொத்தமாக பதினஞ்சு மீட்டிங் தான் போட்டிருக்கு. அதில் இந்த இருபத்தி நாலு மாதத்தில் ரெண்டு வருஷம் இருபத்தி நாலு மாதத்தில் ஒரு நாலு மாதத்துக்கு மேலே அவர் காணாமல் வர போயிட்டார். எங்கே இருக்காருன்னு இப்போ கடைசி கடைசியாக நம்ம எங்கே இருக்காரு எங்கே போகிறாரு ஒன்றுமே தெரியல. அப்படி இருக்கும்போது நானும் எம்ஜிஆர் ஆகி விடுவேன்னு சொன்னால் எப்படி முடியும்? முதல்ல உன்னை யார் பார்த்தா, உன்னை அரசியல்வாதியை யார் இது பண்ணா, நீ அரசியலுக்கு வந்தியா இல்லையானே தெரியலையே. எந்த ஒரு முக்கியமான பிரச்சனையிலும் உன்னுடைய அறிவிப்புகள் எதுவுமே வரல. ஆதரித்து பேச போறியா, ஏற்று பேசுறியா, உன்னுடைய கொள்கை என்ன ஒன்றுமே யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும் அவர் அரசியலுக்கு வந்தாராங்கிறது இதுவரையிலும் என்ன போன்ற ஆட்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அப்படிப்பட்டவர் வந்து ஜெயிப்பான்னு நினச்சாக்கா அவருடைய நம்பிக்கை பாராட்ட வேண்டியது, அவ்வளோதான். அது மீடியாக்கள் நீங்கள் இல்லைன்னா அவர் ஏது மீடியா மீடியா ஊதி பெருசாகப்பட்ட பலூன் தானே அவர்.
ஒன்லி மீடியாக்கள் மூலமா தான் வருவாங்க. சார், அவரோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? ஆணவ கொலையா இருக்கட்டும், திரு இந்த ஓகே ஓகே
செயல்பாடுகள் இருந்தாலும் பார்க்கறதுக்கு எதை பற்றி அவர் அபிப்பிராயம் சொல்லியிருக்காரு பேசுறது? ஆனால் உங்களை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காரா? எதை பற்றி அவர் சொன்னார்? இன்னைக்கு ஒன்றும் அவர் வந்து எந்த மக்கள் பிரச்சனையை பற்றி வாயை திறந்தா இது இதுவரையிலும் எனக்கு தெரியலை.
சார், அவர் தன்னோட சினிமா ஸ்டார் மூலமாவே நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம், வந்துட முடியும்னு நினைக்கிறேன். இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் வந்து அரசியலை சீரியஸாக எடுத்துக்கலைங்கிறது என்னுடைய கருத்து. மிரட்டப்படுகிறார், அதனால் அவங்க மிரட்டலுக்கு பயந்து பயந்து அப்பப்போ அந்த காட்சி கொடுத்துட்டு போயிடுறார்.
இன்னும் ஓப்பனாவே கேட்கலாமே, விஜய்க்கு பின்னாடி பாஜக தான் இருக்குன்னு சொல்றாங்க, பாஜக பி டீம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. எப்படியாவது வாக்குகளை சிதறடிச்சு அதிமுக கூட்டணியை கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி போறதா சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் ஓட்டெல்லாம் விஜய்க்கு வந்துடும், சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் விஜய் எடுத்துப்பாரு. அப்ப நம்ம ஏன்னா இப்போதைக்கு சிறுபான்மையினர் வாக்கு திமுக விடம் தான் இருக்கு. சோ அந்த வாக்குகளை சிதறடிச்சோம்னா அதிமுக கூட்டணி அந்த பாஜக கூட்டணி ஆட்சி ஆட்சி அமைக்கின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்குது. எப்படி பாக்குறீங்க வாய்ப்பு?
அது அதுக்கு என்ன சந்தேகம் இருக்குது? செங்கோட்டையன் வீட்டில் உட்காந்துருந்தார் அதிமுக தலைவர்களில் ஒருத்தர். அவர் அமித்ஷாவை போய் பார்த்தாரு. அமித்ஷாவை போய் பார்த்துட்டு நேராக விஜய்கிட்ட போய் சேர்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு இன்னும் சரியாக நடத்தலப்பா, இப்போ கொஞ்சம் போய் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி சரிப்படுத்துன்னு அமைச்சிருக்காரு. அதனால் அவங்க கட்டுப்பாட்டில் தான் அவர் இருக்காங்கிறதுக்கு செங்கோட்டையன் போய் சேர்ந்தது பெரிய சாட்சி ஆச்சு. இதுக்கு மேலே என்ன இருக்குது உங்களுக்கு வேறு? ஆனால் அவங்களுடைய பி டீம் இல்லை, அவங்களுடைய இதுதான் ஒரு பிரிவு தான் அது. அதனால் அவங்க சொல்கிற இதை வந்து அவங்களுக்கு அவர் விஜய் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட் வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு போய்விடாமல் அந்த வாக்குகளை எல்லாம் வா பிரிக்கிறது தான் விஜய் கொடுத்துருக்கிற வா வாக்குறுதி. அதனால தான் பாஜக என்னுடைய கொள்கை விரோதி, அந்த விரோதின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி பாஜக தான் தான் பெரிய விரோதி மாதிரி. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அதை நிறுத்தியப்பட்டார், ஒன்றுமே இல்லை, பேசுறதே இல்லையே. ஸோ அதனால் வேறு சேஞ்ச் ஏதோ வந்தாலும் வரலாம்.
சிபிஐ வழக்குகள் ஒன்றும் படம் படம் ரிலீஸ் ஆகல, இதனாலேயே சிபிஐ பாஜக கீழே விஜய் மாட்டிட்டு இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி எப்படி எடுக்க முடியும்? இப்போ அந்த படம் ப படத்து பேர் சொல்லுங்கள்.
ஜனநாயகன் சார்.
ஆ எப்படி தெரிஞ்சது? கடந்த மூ ரெண்டு மாசமா சபாநாயகன் சபாநாயகன் பேசிக்கிட்டே இருக்கீங்க. இதை விட விளம்பரம் என்ன இருக்குது? எடுக்கிறாங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஆனால் அந்த படத்தை பற்றி டெய்லி பேசிக்கிட்டு இருக்கல, எப்பேற்பட்ட விளம்பரம்! பல கோடி ரூபாய் கொடுத்தா கூட இந்த விளம்பரம் கிடைக்காது. இப்படி ஒரு நெகட்டிவ் இதை உருவாக்கி பாஜகவுக்கு எதிரி மாதிரி காட்டி, இது சிபிஐ ரெய்டு பண்ணுற மாதிரி காட்டி எல்லாம் பண்ணி நல்ல விளம்பரம். படம் வந்து எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகும். அதை வச்சுட்டு ஓடுது அந்த படம். ஓடுகிற ஓட்டம் வந்து சந்திர மண்டலத்தில் ஆயிரம் காட்சிகள், இந்த செவ்வாய் கிரகத்தில் ஹவுஸ்ஃபுல்லு, இப்படியெல்லாம் போடுவாங்க. ஏழு ஏழு லோகத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்த்தா ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மே ஐம்பதாயிரம் கோடி டாலர் வசூல் பண்ணிருக்கு, இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வரும். அந்த எலெக்ஷன் டைமில் வெயிட் பண்ணுங்க. இன்னொரு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த படம் ரிலீஸ் ஆகிடும். அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் க க இது பண்ணிக்கலாம். அன்றையிலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளார எலெக்ஷன் டேட் ரிலீஸ் ஆகும்.
தன்னை வந்து எம்ஜிஆர் மாதிரியுமே நாம எம்ஜிஆர் மாதிரி வந்துடுவோம்னு நினைக்கிறாரு. அவரோட எண்ணம் வந்து ஈடேறுமா? ஏன்னா அவரு சினிமா ஸ்டாரு, அவரும் சினிமா ஸ்டாரு, நானும் செவன்டி செவன்ல ஆட்சி மாறின மாதிரி திரும்பவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறும்னு நினைக்கிறாரு. இது எப்படி சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க
நான் கூட மூணு படத்தை நாலு படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேங்க. ஆனால் நானும் சீஃப் மினிஸ்டர் ஆகிடுவேன்னு நினைக்கலாமா? அது இன்னும் சொல்லப்போனால் it's a medical மிராக்கிள்ங்கிற டயலாக் நான் தான் சொன்னேன். அந்த தசாவதாரம் படம் வந்தபோது அந்த மெடிக்கல் மிராக்கிள்ங்கிற டயலாக் உலகம் பூரா பேசப்பட்டு. அப்போ நான் என்ன சூப்பர் ஸ்டாரா? அதை வச்சு நான் எலெக்ஷன் நின்றுறதா? குதிரை ஏறினவெல்லாம் தேசிகராஜ் ஆகிட முடியாது. பார்க்கலாம், ஆசைப்படுறாரு, மிரட்டி விட்டாங்க, வந்துட்டார். எனக்கு என்னமோ அவர் மிரட்டப்பட்டதுனால தான் அரசியல் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறார் ஒழிய தீவிர அரசியலுக்கு வந்த மாதிரியே தெரியலை. பட்டும் படாமல் வந்து தான் சுற்றிக்கிட்டு இருக்கார். கட்டாயப்படுத்தப்படுகிறார், சூழ்நிலை கைதியாக இருக்கார். அப்போ அமித்ஷா அவனுடைய பிடியில் சிக்கிக்கிட்டு எப்படி வெளியே வர்றது தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கார். அவருடைய ரசிகர்கள் அதை யோசிச்சு பார்க்கணும். அமித்ஷா கிட்டேருந்து எப்படி விஜயை காப்பாற்றுறதுங்கிறது அவங்க தான் முடிவு எடுக்கணும்.
சார்? இப்ப சமீபமா ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு அவர் பேசியிருக்காரு. நான் வந்து இதை ஒரு கொஞ்ச நாள் அரசியல் பண்றதுக்காகலாம் வரல, நான் ரொம்ப நாள் இருக்க போறேன், சினிமா விட்டது விட்டாதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் லெஃப்ட் ரைட்டு சென்டரு அதெல்லாம் எனக்கு கிடையாது, நான் மக்களோட பிரச்சனையை சேர்த்து இருக்கிறேன் அப்படின்னு மாதிரி இடதுசாரி வலதுசாரிலாம் அவர் எடுக்கவே இல்லை. இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியாதுங்க.
தெரியாது.
தெரிஞ்சாலும் பேசுறதுக்கு வலதுசாரி இடதுசாரினாக்கா விஷயம் அடிப்படை ஞானம் இருந்தாலும் அதெல்லாம் பேச முடியும்.
ஓகே,
சினிமாவுக்கு நான் போக மாட்டேன்னாக்க இப்போ யார் சினிமா எடுக்கிறா? எங்கே இருக்குது சினிமா? எல்லா ஸ்டுடியோவும் மூடி விட்டாங்க, எல்லா தியேட்டரும் மூடி விட்டாங்க, எல்லாம் சூப்பர் சூப்பர் மார்க்கெட்டாக மாறி போச்சு. அப்படி இருக்கும்போது சினிமா இருந்தாலும் சீரியல் நினைச்சா வேணா சான்ஸ் இருக்குது, அதுக்கு அவர் போகலை. அதனால் சினிமாவுக்கு அவரே நினச்சா கூட போகிறதுக்கு வழி இல்லை. சபாநாயகன் படம் வந்ததுன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவார்?
சிறுபான்மையினர் வாக்குகள் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு தேதிக்கு?
இந்த நிமிஷம் வரையிலும் அவங்க திமுக இதை விட்டு அவங்க விலகிறதா தெரியலை எனக்கு.
சார் அதே மாதிரி இன்னைக்கு அவர் கூட அலைன்ஸுமே யாருமே வரல பெருசா.
அதான் இவ்வளோ நீங்கள் விளம்பரம் கொடுக்குறீங்க, யாராவது வந்து விஜயோட கூட்டணின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு உதிரி கட்சிகள் கூட பேசுறீங்க. திமுகவுடைய கூட்டணியில் குழப்பம் நடக்கிறது அப்படி இப்படிலாம் சொல்லி செய்தி போடுறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுகவோட கூட்டணியில் எப்படியாவது சேர்ந்துக்கிட்டு அதில் இது அதிக சீட்டு வாங்கினாக்கா நம்ம ஜெயிக்கிறது நிச்சயங்கிறதுனால தான் எனக்கு குழப்பம் வருது. அந்த குழப்பம் என்டிஏவில் இல்லையே. என்ன ஜ தோக்க போகிற கட்சியில் எதாவாக இருந்தால் என்னங்கிறத அவன் அவன் பார்த்துட்டு போகிறான். ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் தான் எனக்கு சீட்டு கொடு அதுக்கு கொடுன்னு போராட்டமே நடக்கும். அதனால் திமுக இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எலை தேர்தல் நேர்மையாக நடந்தால் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையிலும் எந்த இடத்துலையுமே பாஜகவுடைய கூட்டணி எங்கேயுமே ஜெயிக்காது.
ஆ ஜெயிக்காது அப்படிதான் இருக்கு.
தேர்தல் நேர்மையாக நடந்தால்.
சார், அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து இந்த காங்கிரஸ் கூட்டணியை ரொம்ப எதிர்பார்த்தாரு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நாங்க சில தகவல்கள்லாம் கேள்விப்படுறோம். திமுக கூட்டணியில காங்கிரஸ் உரசல்கள் ஏற்படுது, காங்கிரஸ் நாற்பது சீட்டுகள் கேட்டதாகவும் ஆட்சியில பங்கு கேட்டதாகவும் சொல்றாங்க. இப்ப விஜயுமே காங்கிரஸ் தான் எதிர்பார்க்கிறாரு. எப்படி சார் காங்கிரஸ் அங்கிருந்து உடஞ்சு இங்க வந்துருவாங்களா?
இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது தான், கிளப்பல் தான்.
சரி, இல்ல அப்படிதான் தகவல் நியூஸ் சேனல்.
அதனால் சில பேருக்கு ஆசை வரலாம், எனக்கு சீட்டு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ம்
அதனால் கட்சிக்குள்ளார ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி விஜயோட கூட்டணி என்னால் கொண்டு வர முடியும்னு ஏதாவது சொல்லி அது மூலமாக எனக்கு சீட்டு வா இது பண்ணிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு கேரண்டி பண்ணிக்கிறதுக்கு அந்த அந்த டெக்னிக்காக கூட அதெல்லாம் இருக்கலாம்.
எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கு தான். ம்
பார்க்கலாம். காங்கிரஸ் போகிறாங்க, போயிட்டு போகணும் விட்டுற வேண்டியதுதான்.
ம் ம்
அப்படி தான் குலாம் நபி ஆசாத் வந்து கலைஞரை மிரட்டினார். அறுபது சீட்டு கொடுத்தா தான் ஆச்சுனாரு, கொடுத்தாரு. எலெக்ஷன் நடந்தது, நாலு சீட்டு ஐம்பத்தி ஆறு இடத்துல தோத்தாங்க. அன்றைக்கோட காங்கிரஸுக்கு முடிஞ்சு போச்சு இல்லை.
ஓகே சார், ஆனால் இன்னைக்குமே விஜய்க்கு ஒரு மக்கள் ஆதரவு இருக்குதானே சார்? அன்னைக்கு எம்ஜிஆருக்கு என்ன மாதிரி ஒரு ஆதரவு இருந்ததோ அந்த
அதான் நீங்கள் எப்படிலாம் ஏற்றி விடுங்க.
ம்
இந்த இவ்வளோ நம்புறீங்களா? அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ கேள்வி அரை மணி நேரமாக விடாமல் கேட்டுக்கிட்டு இருக்கு.
இல்ல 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 அப்படி இல்லை சார்.
இவ்வளோ ஆதரவு வருதுன்னு அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்க?
இல்ல மக்கள் மக்கள் பேசிட்டு இருக்காங்க. சில மக்கள் சில பேர் வாக்கு போடுவேன்னு சொல்றாங்க. அவரு அவரோட வாக்கு சதவீதம் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இது எலெக்ஷனில் நின்று இருந்தால தெரியும். இன்னைக்கு வரல ஒரு கவுன்சில் எலெக்ஷனில் கூட நிற்கலையே இந்த ஆள், யாருக்கு தெரியும்? மீடியாக்கள் உங்கள் மாதிரி டிஜிட்டல் மீடியாலன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னு யாருக்கு தெரியும்? கட்சி தேர்தலில் கூட நடத்தலையே. பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் கூட அவர் வந்து எலெக்ஷன் இது பண்ணி நியமிச்சு தானே வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதனால தான் யாரும் கூட்டணிக்கு வர மாட்டேங்கிறார். நிரூபிக்கல அவர் எதையுமே நிரூபி.
ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு சில தொகுதிகள் ஜெயிச்சுட்டு அவர் அதிமுக பாஜக கூட்டணியில இணைஞ்சுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுதான் அவர் கொடுத்த அசைன்மெண்ட்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த இப்ப வரைக்குமே அவர் சோலோவா தான் இருக்காரு, தனியா தான் இருக்காரு. ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து சில தொகுதிகள் இன்னைக்கு திமுக எதிர்ப்பை பேசி சில தொகுதிகள் ஜெயிச்சுட்டு அவர் அந்த பக்கம் போலான்னு மாதிரி சொல்றாங்க. பாஜக கூட்டணியோட இணையலான்னு நீங்க எப்படி பாக்குறீங்க? வாய்ப்பு இருக்கா?
பாஜக கூட்டணியில் தான் அங்கே இருக்கிறாரு. அதில் இணைவார் இணைவார்னு திருப்பி திருப்பி சொல்லி ஏன் இது பண்ணுறீங்க? அது அதோட சேர்ந்தவர் தான். அது ஜெயித்தாலும் தோத்தாலும் அவர் அங்கே தான் இருந்தாகணும். அமித்ஷா கிட்ட அமலாக்கத்துறை இருக்கிற வரையிலும் இவர்களால் எங்கேயும் அசைய முடியாது. அவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கினாருக்கு அது வரி கட்டுறதுக்கு ஏமாற்றி மாட்டிக்கிட்டவர் தான் அவர். அப்படி இருக்கும்போது நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வரி கட்டினான்னு கேட்டாங்க, முடிஞ்சு போச்சு. விஜயோட கதை முடிஞ்சுது. அதோ அது அவ்வளோதான் அவர். அதுக்கப்புறம் அமித்ஷா சொல்கிறது பூரா கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவர் அங்கே போவாரா இங்கே போவாரா என்னமோ பெரிய உலகமாக ராஜதந்திர பற்றி பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. ஒரு அளவும் இல்லை. அமலாக்கத்துறையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. அமித்ஷா சொல்கிறத அவர் கேட்டாகும். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை.
விஜய் அவர்கள் எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்னா என்னன்னு பாக்குறீங்க?
அதெல்லாம் எம்ஜிஆரோட ஒப்பிடுற அளவுக்கு அவருக்கு ஒன்றுமே கிடையாது.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு சந்திப்போம். நன்றி சார்.